இதுதான் வாஷிங்டன் டிசி என்றான் டெல்லி பஞ்சு. அதென்னடா டிசி ஏசின்னு வாஷிங்டன்னு சொன்னா போதாதோ என்று கேட்டார் மாமா. ஒருவேளை இங்கெல்லாம் டிசி கரண்டா இருக்கும் என்றார் சாம்பசிவ சாஸ்திரிகள். அம்மாஞ்சி வாத்தியாருக்கு சிரிப்பு தாங்கவில்லை. சாஸ்திரிகளே, உமக்கு தெரியாட்டா அசட்டு பிசட்டுன்னு உளராதீங்கோ. டிசினா அது இனிஷியல்யா, இது கூட தெரியாம அமெரிக்காவுக்கு கிளம்பி வந்துட்டீரே என்று பரிகாசம் செய்தார். அது கரண்ட்டும் இல்ல இனிஷியலும் இல்ல, டிசினா டிஸ்ட்ரிக்ட் ஆஃப் கொலம்பியான்னு அர்த்தம் என்றான் டெல்லி பஞ்சு. ஓஹோ, அப்படியா விஷயம் என்றார் மாமா. விமானம் வாஷிங்டன் நகரை நெருங்கி கொண்டிருந்தது. அதோ வெள்ளி ரிப்பன் மாதிரி தெரியறதே, அது என்னம்மா என்று ஏர் ஹோஸ்டஸ் லல்லியை பார்த்து கேட்டாள் அத்தை. அதான் பொடோமக் நதி என்றாள் லல்லி. பொட்டோமக்கு நதியா என்று கேட்டுவிட்டு சிரித்தார் சாஸ்திரிகள். போடாமக்கும் இல்ல வாடா புத்திசாலியும் இல்ல, பொட்டோமாக் என்று சரியா சொல்லும் என்று சாஸ்திரிகளை திருத்தினார் அம்மாஞ்சி. திவ்யமான தீர்த்தம், மெட்ராஸுக்கு போறப்போ 4-5 சொம்புல எடுத்துன்னு போனோம் என்றார் சாஸ்திரிகள். இது கூட கங்கா தீர்த்தமா என்ன சொம்புல அடைச்சு கொண்டு போறதுக்கு? அம்மாஞ்சி வாத்தியார் சாஸ்திரிகளின் அசட்டுத்தனத்தை எண்ணி தலையில் அடித்து கொண்டார். நதிக்கு பக்கத்துல குளம் மாதிரி ஒண்ணு தெரியறதே, அது என்னடா பஞ்சு என்று கேட்டார் மாமா. அதுக்கு டைடல் பேசின் பேர். வாஷிங்டன்லேயே ரொம்ப அழகான இடம் அது. அதை சுத்திலும் 20 ஜப்பான் தேசத்து செர்ரி மரங்கள். ஏப்ரல் மாசத்துல அந்த மரங்கள் பூத்து குலங்குறச்சே கண்கொள்ளா காட்சியா இருக்கும். அதை பார்க்க பல தேசங்கள்ல இருந்து காதலர்கள் ஜோடி ஜோடியா வருவா என்று கூறிக்கொண்டே லல்லியை ஒரு முறை கடைக்கண்ணால் கவனித்தான் பஞ்சு. சாஸ்திரிகளே, நாம ரெண்டு பேரும் இன்னைக்கே ஜோடியா போய் ஸ்நானம் செஞ்சுட்டு வந்துடலாம் என்றார் அம்மாஞ்சி. அதோ ஒரு மண்டபம் தெரியறதே, அதுதான் லிங்கன் மண்டபம் என்றான் பஞ்சு. ஆப்ரஹாம் லிங்கன் மண்டபமா என்று கேட்டார் மாமா. ஆமாம் என்றான் பஞ்சு. ஹர ஹர என்று அந்த மண்டபத்தை நோக்கி கன்னத்தில் போட்டுக்கொண்டார் சாஸ்திரிகள். சாஸ்திரிகளே, எதுக்கு இப்போ கன்னத்துல போட்டுக்கிறேன்? அம்மாஞ்சி கேட்டார். லிங்கம் வச்சு மண்டபம் கட்டியிருக்காளே, மகாலிங்கம் ஜம்புலிங்கம் மாதிரி அமெரிக்கால ஆப்ரஹாம் லிங்கம் விசேஷம் போல இருக்கு என்றார் சாஸ்திரிகள். சாஸ்திரிகள் சொன்னதை கேட்டு குலுங்கி சிரித்தனர் அனைவரும். பாவம், சிரிக்காதீங்கோ, சாஸ்திரிகள் அப்பாவி மனுஷன். அமெரிக்காவுக்கு புதுசு சொல்லியோ, கழுத்துல லிங்கம் கட்டிக்கிறவாளுக்கு தான் லிங்கன்னு பேருங்கிறது அவருக்கு தெரியாது என்று வியாக்கியானம் செஞ்சார் அம்மாஞ்சி. பேஷ், இவரை விட அவர் ரொம்ப பிரகஸ்பதி என்று எண்ணிக்கொண்டான் பஞ்சு. எல்லாரும் அங்க போங்கோ, கேபிட்டல் டோம் தெரிகிறது என்றாள் ஏரோஸ்டஸ். அனைவரும் லல்லி சுட்டி காட்டிய அந்த கட்டடத்தையே கண் கொட்டாமல் பார்த்தார்கள். அடே அப்பா, எவ்வளவு பெரிய கட்டடம், இட்லி பானை மாதிரி பிரம்மாண்டமா இருக்கே என்று அதிசயப்பட்டனர் அத்தையும் பாட்டியும். உலகிலேயே மிகவும் முக்கியமான கட்டடம் இது என்றான் பஞ்சு. அமெரிக்கால் சாமானியப்பட்டவளா என்ன, இந்தியாவுக்கு கோடி கோடியா ஹெல்ப் பண்றவளாச்சே, அவ தீர்க்காசா இருக்கணும் என்று ஆசீர்வதித்தார் அம்மாஞ்சி வாத்தியார். இப்போது விமானம் கீழே இறங்க போறது, எல்லாரும் பெல்ட்டை போட்டுக்கோங்கோ என்று எச்சரித்தாள் ஏரோஸ்டஸ். சாஸ்திரிகளும் அம்மாஞ்சியும் பெல்ட்டை மாட்டிக்கொண்டனர். சாஸ்திரிகளே, உன் ஆயுஸ்ல பெல்ட் போட்டுக்கிறதுக்கு உமக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது பாரும் என்று சாஸ்திரிகளை பரிகாசம் செய்தார் அம்மாஞ்சி. அது மட்டுமா சாம்பவ சாஸ்திரிகள், வாஷிங்டன் ரிட்டர்ன் வேற சொல்லிக்கலாமே என்றான் டெல்லி பஞ்சு. விமான நிலையத்தில் மேரேஜ் பார்ட்டியை அழைத்து செல்ல ராக்ஃபெல்லர் உறவினர்கள் கார்களோடு வந்திருந்தனர். மேரேஜ் பார்ட்டி வரப்போற செய்தி இதற்குள் வாஷிங்டன் முழுதும் பரவிவிடவே விமான நிலையத்தில் பெரும் கூட்டம் கூடிவிட்டிருந்தது.
அம்மாஞ்சி, வெளியே பார்த்தரா கூட்டத்தை, எள்ளு போட இடம் இல்லை என்றார் சாஸ்திரிகள். அப்படியா என்று கூறிய அம்மாஞ்சி வாத்தியார் சட்டென்று இடுப்பில் செருகியிருந்த பொட்டலத்தில் இருந்து 4 எள்ளை எடுத்து போட்டு பார்த்தார். இதெல்லாம் வெள்ளைக்காரா தேசம், கண்ட இடத்துல குப்பை போடக்கூடாது என்றார் சாஸ்திரிகள். அம்மாஞ்சி வாத்தியார் விமானத்தை விட்டு இறங்கியதுதான் தாமதம். பத்திரிகை நிருபர்கள் அவரை சூழ்ந்து கொண்டு கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். கேமராக்காரர்கள் பல கோணங்களில் அவரை படம் எடுத்துக் கொண்டனர். உங்க பெயர்? ஒரு நிருபர் கேட்டார். அம்மாஞ்சி. நீங்க கீழே போட்டல, அதுக்கு என்ன பேர்? எள். என்ன ஹெல்லா? அதை ஏன் கீழே போட்டீங்க? நான் ஆகாசுல இருந்து போட்டேன், அது கீழே விழுந்துட்டுது. ஹெல்லுக்குள்ள என்ன இருக்கு? எண்ணெய். எண்ணெய்ன்றா ஆயில். ஆயிலா? அவ்வளவு சிறிய வஸ்துக்குள்ள ஆயிலா? ஒண்டர்ஃபுல் என்றனர் நிருபர்கள். அவ்வளவுதான். வாஷிங்டன் பத்திரிகைகளில் எல்லாம் அம்மாஞ்சியின் புகைப்படத்துடன் எள்ளுக்குள் ஆயில் இருக்கிறது என்னும் மகத்தான உண்மையை கண்டுபிடித்துள்ள இந்தியன் சாஸ்திரி, அதாவது சயின்டிஸ்ட் என்ற செய்தியை பரிசரித்து பெரும் பரபரப்பை உண்டாக்கிவிட்டனர். உடனே அமெரிக்காவில் உள்ள எண்ணெய் கம்பெனி முதலாளிகளும் பூதத்துவ ஆராய்ச்சி நிபுணர்களும் அவசரம் அவசரமாக சயின்டிஸ்ட் அம்மாஞ்சியை பேட்டி காண புறப்பட்டு விட்டார்கள். எள்ளுக்குள் எண்ணெய் இருக்கிற மர்மத்தை சயின்டிஸ்ட் அம்மாஞ்சி டெலிவிஷன் பேட்டியில் விளக்கிச் சொல்லுவார் என்று மாலை பத்திரிகைகளில் இன்னொரு செய்தி வேறு வெளியாயிற்று. ராக்ஃபில்லர் உறவினர்களுக்கு கல்யாண கோஷ்டியினரை ஒவ்வொருவராக அறிமுகப்படுத்தி வைத்தனர் மூர்த்தி தம்பதியர். அப்புறம் எல்லோரும் கான்ஸ்டிடியூஷன் அவென்யூ வழியாக ஜார்ஜ் டவுனுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். பக்கத்தில் பக்கத்தில் 8 கார்கள் செல்லக்கூடிய அளவுக்கு மிக விசாலமாயிருந்தது அந்த சாலை. ஜானவாச ஊர்வலத்துக்கு ஏத்த இடம், ரொம்ப அழகா இருக்கு என்றார் மாமா. நடத்திட்டா போச்சு, அதெல்லாம் தீர்மானிக்கத்தானே வந்திருக்கோம். நகரம் பூராவையும் ஒரு முறை நன்னா சுத்தி பார்த்துடலாம், பிறகு ஒவ்வொன்னா முடிவு பண்ணுவோம். ஜார்ஜ் டவுன்ல தான் நாமெல்லாம் தங்க போறோம் என்றார் மூர்த்தி. மெட்ராஸ் மாதிரி இங்கேயும் ஒரு ஜார்ஜ் டவுன் இருக்கா அப்படின்னு ரொம்ப சௌரியமா போச்சு, கொத்தவால் சாவடி கூட இருக்கும் என்றார் சாஸ்திரிகள். ஓய், கொத்தவால் சாவடியும் கிடையாது, கொண்டி தோப்பும் கிடையாது, பேஷான இடம்யா இது, வந்து பாரு ஒவ்வொரு வீட்டையும் என்றார் பஞ்சு. நமக்கெல்லாம் ஜார்ஜ் டவுன்ல தான் ஜாக ஏற்பாடு பண்ணியிருக்கு என்றாள் மிஸ்ஸஸ் மூர்த்தி. கார்கள் ஜார்ஜ் டவுன் ஜாகைக்கு முன்னால் போய் நின்றன. அம்மாஞ்சியும் சாம்பசிவ சாஸ்திரிகளும் காரை விட்டு இறங்கியதுதான் தாமதம். உடனே ஸ்நானத்துக்கு புறப்பட்டு விட்டனர். இருவரும் இன்னொரு காரை எடுத்துக்கொண்டு போட்டோமாக் நதிக்கரை ஓரமாகவே துணி துவைப்பதற்கு வசதியாக கல் இருக்கிறதா என்று பார்த்தபடியே போய்க் கொண்டிருந்தார்கள். அதோ அதோ ஒரு கல் என்றார் சாஸ்திரிகள். டிரைவர் சார் நிறுத்துங்கோ என்றார் அம்மாஞ்சி. டிரைவர் காரை நிறுத்தியதும் இருவரும் நதியில் இறங்கி கல்லை வாட்டமாக புரட்டி போட்டு கொண்டு வேட்டி துவைக்க தொடங்கினர். அவர்கள் இருவரும் துணி துவைக்கும் சத்தத்தை கேட்டுவிட்டு சாலையில் போய்க் கொண்டிருந்தவர்கள் வேடிக்கை பார்க்க வந்துவிட்டனர். சற்று நேரத்துக்கெல்லாம் இந்த இடத்தில் மாபெரும் கூட்டம் கூடிவிட்டது. வாஷிங்டனில் கூட ரொம்ப பேர் வேலை வெட்டி இல்லாம இருப்பா போல இருக்கே, நாம வேஷ்டி துவைக்கிறத ஒரு அதிசயமா பார்த்து நிற்கிறாளே என்றார் சாஸ்திரிகள். ஆமா, மெட்ராஸ்ல கூவ நதியில எரும மாடு குளிக்கிறத நம்ம ஊர்க்காரா வாராவதி மேல கவுந்துண்டு வேடிக்கை பாக்குறது இல்லையா, அந்த மாதிரிதான் என்றார் அம்மாஞ்சி. மட்டையர் மட்டையர் என்று கல் மீது வேட்டியை ஓங்கி அறைந்தார் சாம்பவ சாஸ்திரிகள். துணியால ஓங்கி அடிச்சு கல்லை உடைக்க பாக்கிறார் என்றார் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவர்கள் ஒருவர்.
சாம்பசிவ சாஸ்திரிகளை சுட்டிக்காட்டி அவர் குருஷேவ் மாதிரி இருக்கிறார் என்றார் ஒரு அமெரிக்கர். ஒருவேளை குருஷேவ் தான் இப்படி வேஷம் போட்டுக்கொண்டு வந்திருக்கிறாரோ என்னவோ என்றார் இன்னொரு அமெரிக்கர். டஃப்ட் இருக்கே என்றார் மற்றொருவர். இதற்குள் அம்மாஞ்சி ஈர வேட்டியை பிழிந்து கொசுவி ஒற்றை கையால் 4 தடவை தும்முகிற மாதிரி பட்டார் பட்டார் என்று உதறினார். கரையில் கூடியிருந்தவர்கள் அதை கண்டு சிரித்தார்கள். வேட்டியை பிழிந்து உதறுவதை கூட ஒரு பெரிய கலை என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் இந்த அமெரிக்காள் என்றார் அம்மாஞ்சி. வேட்டியை செர்ரி மரம் ஒன்றில் கட்டி காய வைத்துவிட்டு இருவரும் நதியில் முங்கி குளித்தார்கள். சாஸ்திரிகள் தண்ணீரில் முங்கி எழுகிற போதெல்லாம் ஹரி ஹரி என்று ஹரிநாமத்தை சொல்லி கோஷித்தார். கரையில் நின்று கொண்டிருந்த ஹாரி என்ற பெயருடையவர்கள் எல்லாரும் தங்கள் பெயரைத்தான் சொல்லுகிறார்கள் என்று எண்ணி மகிழ்ந்தார்கள். குளித்து முடித்ததும் சம்பளத்திலிருந்து விபூதியை எடுத்து குழைத்து நெற்றியில் இட்டுக் கொண்டார் அம்மாஞ்சி. ஈரமாக இருந்த விபூதி உலர்ந்த போது அம்மாஞ்சியின் நெற்றியில் பட்டையாக 3 வெள்ளை கோடுகள் பளிச்சிட்டன. அதை கண்டுவிட்டு பத்திரிகை நிருபர்கள் பாய்ந்தோடி வந்து அம்மாஞ்சியையும் சாஸ்திரிகளையும் நிற்க வைத்து படம் எடுத்துக் கொண்டார்கள். நெற்றியில் பளிச்சிட்ட 3 கோடுகளையும் ஒரு இருவர் இன்ச் டேப்பால் அளந்து கொண்டு போனார். Two Indian scientist take their bath in river Potomac, the secret of the sacred powder என்று பத்திரிகைகளில் வெளியான செய்திகளை அமெரிக்கா மக்கள் ஆர்வத்தோடு வாங்கி படித்தனர். அம்மாஞ்சியும் சாஸ்திரிகளும் செர்ரி மரத்தில் உலர்த்தி இருந்த வேட்டியை எடுத்து கட்டிக்கொள்கிற போது கேமராக்காரர்கள் அவர்களை துரத்தி சென்றனர். அடடா, இந்த நிருபர்கள் நம்மளை வேஷ்டி கூட மாத்திக்க விட மாட்டா போல இருக்கே என்றார் சாஸ்திரிகள். அது மட்டுமா, டெலிவிஷன்ல வேற இன்டர்வியூ இருக்கான் என்றார் அம்மாஞ்சி. நீர் எள்ளை பத்தி பேசும், நான் விபூதியை பத்தி ஒரு லெக்சர் அடிச்சுடுறேன் என்றார் சாஸ்திரிகள். அவர்கள் இருவரும் ஜாகைக்கு திரும்பி வந்ததும் 2 பேரும் எங்க போயிட்டே இவ்வளவு நேரம், மணி 12 ஆற போறதே, வந்த வேலையை கவனிக்க வேண்டாமோ என்றார் ஐயாசாமி. ஸ்நானம் செய்ய போட்டோமாக் ரிவருக்கு போயிருந்தோம். அங்க ஜனங்கள் எங்களை சூழ்ந்துட்டா. அவாட்டந்து தப்பிச்சு வரத்துக்குள்ள பெரும்பாடாயிடுத்து. எள்ளுக்குள்ள என்ன இருக்குங்கிற ரகசியத்தை கண்டுபிடிச்சிட்டேனா, நல்ல வேளை எள்ளையே நான் தான் கண்டுபிடிச்சேன்னு சொல்லாமுட்டாளே என்றார் அம்மாஞ்சி. 1 மணிக்கு நம்ம எல்லாரும் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லருடன் வெளியே போய் டம்பர்டன் ஓக்ஸ், சம்மர் ஹவுஸ் ஆகிய 2 மாளிகையிலையும் பார்த்துட்டு வரணும். ரெண்டும் ரொம்ப பெரிய மாளிகையா, ஒன்னுல பொண்ணு வீட்டுக்காராலும் இன்னொன்னுல புள்ள வீட்டுக்காராலும் இறங்கிக்கலான்னு மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர் சொல்றா என்றார் மூர்த்தி. ராகாலத்துக்கு முந்தைய புறப்பட்டுள்ளாமா என்று கேட்டார் மாமா. முக்கியமா அப்பளம் இடுறதுக்கும் உலர்த்துறதுக்கும் இடத்த பார்த்து முடிவு பண்ணணுமே என்று கவலைப்பட்டாள் அத்தை. சம்மர் ஹவுஸில் நமக்காக ஹெலிகாப்டர் காத்துட்டு இருக்கான் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். அத்தையும் பாட்டியும் ஹெலிகாப்டர்ல அழைச்சின்னு போய் வாஷிங்டன்ல உள்ள மொட்டை மாடியெல்லாம் ஒண்ணு விடாம காட்ட போறலாம். எந்த மாடி தேவையானாலும் அந்த மாடியில அப்பளம் உலாத்துறதுக்கு சர்க்கார்ட்ட பர்மிஷன் வாங்க முடியுமா என்றாள் மிஸ்ஸஸ் மூர்த்தி. ஹெலிகாப்டர்ல ஏரியா சர்வேயா என்று கேட்டார் மாமா. ரொம்ப சௌரியமா போச்சு, ஒவ்வொரு மாடியா ஏறி இறங்கணுமேன்னு பயந்துட்டு இருந்தேன் என்றாள் அத்தை. பகல் 1 மணி இருக்கும். எல்லோரும் கிளம்பி வழியில் உள்ள தெருக்களையும் பார்த்து கொண்டே சம்மர் ஹவுஸுக்கு போனார்கள்.
ஜார்ஜ் டவுன் ரொம்ப நன்னா இருக்கு. பேஷான வீடுகள், தெருக்கள் அகலமா இருக்கு, ஷாப்புகளும் ஸ்டோர்களும் நிறைய இருக்கு என்றார் ஐயாசாமி. வெத்தலைப்பாக்கு கடை தான் இல்லை என்று குறைப்பட்டார் அம்மாஞ்சி. ஏன் பொடிமட்டை காலியாயிட்டுதோ என்று கேட்டார் சாஸ்திரிகள். பேசிக்கொண்டே எல்லோரும் சம்மர் ஹவுஸை அடைந்தார்கள். அடடா, எவ்வளோ பெரிய மாளிகை, மயனே சிருஷ்டித்த மாதிரி இல்லவா இருக்கு என்று வியந்தார் மாமா. இந்த இடம் போருமா என்று கேட்டாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். எதேஷ்டம், முகூர்த்தத்தை இந்த வீட்டில தான் வச்சுக்கணும் என்றார் ஐயாசாமி. வீடா இது, மாளிகைன்னு சொல்லுங்கோ என்று திருத்தினார் சாஸ்திரிகள். மெட்ராஸ் கோவிந்தப்ப நாயக்கன் தெரு சத்திரம் கெட்டுது போங்கோ என்றார் அம்மாஞ்சி. இதுல ஒரு ரூமுக்கு இணையாகுமா அது என்றார் சாஸ்திரிகள். துணி வளர்த்துறதுக்கே கொடியே இல்லை என்றாள் அத்தை. கொடி என்றால் என்ன என்று கேட்டாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். ஊச் என்று அம்மாஞ்சி தனக்கு தெரிந்த இங்கிலீஷில் அதை மொழிபெயர்த்து சொன்னபோது லல்லியும் பஞ்சுவும் சிரித்துவிட்டு கொடி என்றால் என்ன என்பதை மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லருக்கு புரியும்படி விளக்கிச் சொன்னார்கள். தெருவில் முகூர்த்த பந்தல் போடுகிற போது அந்த ஆட்களிடம் சொல்லி அப்படியே கொடியும் கட்டிக்கலாம், இதுக்கெல்லாம் ராக்ஃபெல்லர் மாமியை தொந்தரவு பண்ணக்கூடாது என்றாள் பொண்ணுக்கு அம்மா. சரி, மாடியில் ஹெலிகாப்டர் ரெடியா இருக்கு, அத்தை, பாட்டி, மிஸ்ஸஸ் மூர்த்தி, நல்லி 4 பேரும் வாங்க போலாம் என்று அழைத்தாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். வெங்கிட்டுவும் அவர்களோடு தொத்தி கொண்டான். அத்தை, பாட்டி ஜமாவை ஏற்றி கொண்ட ஹெலிகாப்டர் ஜம் என்று வானில் பறக்கத் தொடங்கியது.